மிக அற்புதமாக இருக்குது. தசபுஜல் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோன பிரச்சோதயாத். நான் சொல்றதுல ஒரு என்ன சொல்றதுன்னா, எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் மந்திரம் சொல்றேன், நான் சாஸ்திரிகள் இல்லை. அதேமாரி வஸ்த தாதாய வித்மகே, ஓம் வஸ்ததாதாய வித்மகே சூத்திரஹஸ்தாய தீமகி தன்னோ தேவர பிரச்சோதயாத். இது ஒரு மந்திரம். இதை நான் சொல்றது ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா உச்சரிப்போடு வருது. இதே சாஸ்திரிகள் சொல்றப்போ அவங்க எந்த இடத்துல அந்த வேர்ட்ஸை வந்து மேலே ஏற்றணும், எந்த இடத்துல சங்கதிகளை குறைக்கணும், இது ஒரு ராகமாட்டவே கொண்டு போகணும். அதை வந்து சாஸ்திரிகள் பெருமக்கத்தில் அந்த என்ன சொல்றதுன்னா, சுக்லாம் வதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தாஹே சர்வ விக்னோபவ சாந்தயே ஓம் மகா கணபதி நமக. இப்படி நான் சொல்றப்போ ஒரு மாதிரி வருது. இதே சாஸ்திரிகள் சொல்றப்போ அந்த என்ன சொல்றதுன்னா, எங்கெங்கெல்லாம் மாடுலேஷன் எச்சு பண்ணணும், எங்கெல்லாம் டெப்த் அதிகம் பண்ணணும், உச்சரிப்பை எங்கெல்லாம் வந்து அதாவது அடித்தொண்டையிலேருந்து எந்த இடத்துல உச்சரிக்கணும், எங்கே கீழே இறக்கி மந்திரங்களை சொல்லணுங்கிறதெல்லாம் நீங்கள் கூடுதலாக பயிற்சி எடுத்துட்டிங்கன்னா ஆரம்ப கட்ட பயிற்சிகள் மிக அற்புதமாக இருக்கும். இன்னும் நிறைவு நாளில் குருமார்கள் வர இருக்கிறாங்க. நம்ம தயானந்தபுரி சுவாமிகள் வருவதற்கு மிக வாய்ப்பு குறைவு. ஏன்னா அங்கே வர்றதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்குது. அவர் நாளைக்கு அங்கே தயானந்தபுரி நம்ம ஹம்பி ஹேமகூட பீடத்தில் வந்து திருமுத்துமலையில் அங்கே குருபவனத்தில் இந்தமாரி வேத ஆகம பயிற்சி மல்லி சாஸ்திரிகள் தலைமையில் நடக்க இருக்கு.
அது நாளைக்கு துவங்குறாங்க. அதனால அதில் நிறைவு நாளுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கப்பட்டிருக்குது. ஒருவேளை அங்கே வந்தாலும் கூட சாஸ்திரிகள் முடிஞ்சால் இந்த சான்றிதழோடு மாணவர்களை அங்கே கூட்டி வர்றதுக்கு அல்லது ஒரு அழைப்பையாவது நீங்கள் கொடுத்து சான்றிதழை காமிச்சு நம்முடைய 32 ஆண்டுகளாக நாம் மானசீகமாக வணங்கி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தேவாங்கனுடைய மனதிலும் இந்தியாவல்ல உலகம் முழுவதும் நீக்கமர நிறைந்திருக்கின்ற நம்முடைய ஹம்பி ஹேமகூட தயானந்தபுரி மகா சுவாமிகளுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். ஏன்னா கடைசி தினம் 2 குருமார்கள் இங்கே வந்து ஆசி கொடுத்துட்றாங்க. படவீடு சுவாமியுமே சம்பு சைல பீடாதிபதியும் வந்துடுறாங்க. அதனால் வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்றால் தகவல் எனக்கு கிடைச்சி இந்த தேதியில் திருமூர்த்தி மலையில் சுவாமிகள் வந்து கலந்துக்கிறாங்கன்னு எனக்கு தகவல் வந்துருச்சு. தேதி தெரியல. ஏன்னா சுவாமிகளோடு இருக்கக்கூடிய சின்ன சாமி எங்ககிட்ட சிவகுருவானந்த சுவாமிகள் எங்கிட்ட சொன்னார். அதை நாம் வந்து சொல்கிறோம், சாஸ்திரிகள்கிட்ட சொல்கிறோம். அவங்க குரூப்பில் பகிர்ந்துக்கிட்டா இங்கே பயிற்சி எடுத்து நிறைவு பெற்று சான்றிதழ் பெற்றவங்க கூட அங்கே வந்து சுவாமிகிட்ட இந்த குழுவோடு சேர்ந்து வந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு சிறப்பாக அமையுன்னு கேட்டுட்டு நாம் என்ன சொல்கிறது, இப்போ யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க நான் சொல்கிற விஷயத்தை. சாஸ்திரிகள் கூட யோசனை பண்ணுவாங்க, நதி மூலம் ரிஷி மூலத்தை வந்து நீங்கள் ஆராய்ச்சி பார்க்கக்கூடாதும்பாங்க. தேவல பரபிரம்மம் அப்படித்தான் நாம் சொல்லிக்கிறோம். பிரபஞ்சம் அகண்ட பிரபஞ்சத்தில் மும்மூர்த்திகளுக்கு முன்பாக தோன்றப்பட்டவன் தேவலன். யாராவது நம்புவீங்களா? தெய்வத்தையே படைத்தது தேவலன். நம்புவீங்களா? இருக்கு, நூல்கள் இருக்கு, நான் சொல்லலை. அதனால தான் தேவல பரபிரம்மம்னு சொல்கிறோம். பிராமணர்களே அதை வந்து விவாதம் பண்ணி அதை வந்து சரி இருக்கு, சாஸ்திரங்கள் நம்ம சொல்லப்பட்டிருக்குது அப்படின்ட்டு அகண்ட பிரபஞ்சத்திலேயே தேவல பரபிரம்மம் தான் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ தேவலன், அவருடைய மனைவி தேவதத்தை, அக்னிதத்தை, நாகராஜனுக்கு ஆடை நெய்து கொடுத்ததினால் அகமகிழ்ந்து ஆதிசேடன் தன் தங்கையை மகளை மணமுடித்து கொடுத்தார் அக்னிதத்தை. சந்திரதத்தையா? நாகதத்தை. ஓகே. நம்ம சூரிய பகவானுடைய தங்கையை மணமுடித்து கொடுத்தார், அவர்தான் தேவதத்தை. அக்னிதத்தையும் உண்டு, நாகதத்தையும் உண்டு. இன்னும் 5 அவதாரங்கள் தேவலனுக்கு. அதில் கடைசி அவதாரமாக நம்முடைய தேவரதாசிமையா இப்போதான் ஜெயந்தி நடந்திருக்குது. அந்த அவர் வந்து நம்முடைய நெசவாளர், பரம்பரையாக நெசவாளர் குடும்பத்தில் பிறந்து அவர் ஒவ்வொரு சொல்லிலும் திருநாமத்தை ராமநாமா ராமநாதா அப்படின்ட்டு ஒவ்வொரு வார்த்தையிலையும் சொல்லுவார். அது கடைசி அவதாரம் தேவலருடைய.
அது ஜெயந்தி கடந்த இந்த மாதம் தான் முடிஞ்சது. அவர் பிறந்தது முதலூரில், கர்நாடகா. அவர் பிறந்த ஊர் வந்து முதலூர். அங்கே அவருக்கு கோயில் கட்டி மிகச் சிறப்பாக அவருடைய ஜெயந்தியை நாம் கொண்டாடிட்டு இருக்கிறோம். அது கர்நாடகா நடந்துட்டுருக்கு. அதனால தான் நான் சொல்கிறது, கும்பாபிஷேகம் நடப்பதற்கு முன்பாக யாரெல்லாம் உங்களை சாஸ்திரிகள் அணுகிறார்களோ ஒவ்வொரு சன்னிதானத்திலும் தேவலனுடைய சிலை இருக்கும்னு நீங்கள் வேண்டுகோள் வைங்க. அனைத்து ஆலயங்களிலும் நம்முடைய தேவாங்கர் ஆலயம் தான் நமக்கு போகிறோம். தேவாங்கருடைய மக்களுடைய ராமலிங்க சவுடேஸ்வரியம்மன் ஆலயத்துக்கு போகிறோம் அல்லது குலக்கோயிலுக்கு போகிறோம். நாம் ராமலிங்க சவுடேஸ்வரியம்மன் கோயிலில் மட்டும்தான் நம்ம மெயினாக சொல்ல சொல்கிறோம். ஒவ்வொரு ராமலிங்க சவுடேஸ்வரன் கோயிலும் அமாவாசை பூஜையப்போ தேவலனையும் வழிபட வேண்டும். அதற்கு ஒரு சிலையாவது வைங்க, முடிஞ்சா விமானத்தோடு வைங்க, ஒரு சன்னிதானத்தை உருவாக்கி வைங்கிறோம். அந்த அளவுக்கு புனிதம் பெற்றது தேவலருடைய வரலாறு. அவருடைய மக்கள் தான் நாம. எல்லா நாளும் ஒவ்வொரு நேரமும் நாம் உச்சரிக்க வேண்டியது தேவலரை முதன்மையாக உச்சரித்து, தேவலன் பிறந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்தது அம்மை அப்பர் எல்லாருமே வரலாறுக்கு வர்றாங்க. கைத்தறி நெசவு எல்லாமே வர்றதுனால ஒவ்வொருவரும் கைத்தறி நெசவாளர்கள் நீங்கள் யாரெல்லாம் உங்களோட தொடர்பு இருக்கிறீங்களோ அம்மனை வழிபடுவதற்கு முன்பாக தேவல மகரிஷியை வழிபட்டுட்டு கைத்தறியில் அம்மனை வணங்கி உட்காருங்கன்னு நம்ம வேண்டிக்க. ஏன்னா மாதா பிதா குரு தெய்வம். இப்போ குரு யாருன்னா நம்மளுக்கு அவர் தான் மெயின். குருவுக்கு அப்புறம் தான் தெய்வம் வரும். தெய்வம்னா ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மையப்பர், அடுத்து பல நம்முடைய மும்மூர்த்திகள், மற்ற தெய்வங்கள். அதனால் தேவல மகரிஷியை வணங்கி நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு உச்சாரணையும் செய்யுங்கள் என இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொண்டு மீண்டும் 7ஆம் தேதி உங்களை நான் சந்திக்கிறேன். 7ஆம் தேதி எனக்கு கண்டிப்பாக பேசுவதற்கு வாய்ப்பு கிடையாது, ஏன்னா குருமார்கள் வருகிறார்கள். ஆகவே அன்று நான் பேச முடியாது என்ற காரணத்தினாலே இன்று நான் உங்களிடத்தில் வந்து இந்த உரைகளை நான் உங்களிடத்தில் எடுத்துச் சொல்கிறேன். 7ஆம் தேதி நான் மீண்டும் உங்களை இந்த மந்திர உச்சாரணங்களோடு குருவோடு கலந்து கொண்டு நான் கேட்பதற்கு ஆவலாக காத்திருக்கிறேன். நீங்களும் இன்னும் சிறப்பாக அந்த உச்சாரணங்களை மந்திரத்தை சொல்லும்போது எங்கே ஏது எப்படியெல்லாம் அந்த வல்லினம் மெல்லினத்தை கற்றுக்கொண்டு 7ஆம் தேதி எனக்கு அற்புதமாக அந்த மந்திர சொற்களை உச்சாரணப்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய சாஸ்திரிகள் அறக்கட்டளைக்கும் இந்த திருக்கோயில் மண்டபத்துடைய நிர்வாகிகள் இந்த மண்டபத்தை வழங்கி உங்களுக்கு இத்தனை உதவிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி பாராட்டி இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற அத்துணை மாணவ செல்வங்களுக்கும் மூத்தவர்களுக்கும் சாஸ்திரிகளாக இருந்து மீண்டும் இங்கே தங்களை மெருகேற்றிக் கொள்வதற்காக கலந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு சாஸ்திரிகள் பெருமக்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.